அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. நம்ம Vetri Vallalar யூடியூப் சேனலை எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். அதில் வந்து குரு பஞ்சகவ்யம் அப்படிங்கிற ஒரு புதிய அருமருந்து வந்து இயற்கைக்காக உருவாகி இருக்கு. இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ரிசல்ட்டு நான் சொல்லக்கூடாது, நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அதனுடைய உண்மையை உங்களுக்கு கண் கூட தெரியும். நாங்களும் வந்து சில செடிகளுக்கு தெளித்து அதனுடைய வீடியோவும் வார வாரம் வந்து நாங்கள் போட்டுக்கிட்டே இருக்கோம். நீங்கள் பாருங்கள். இயற்கைக்கு கிடைச்ச அருமருந்து அது. அதை வந்து எல்லோரும் ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். மாடி தோட்டங்களுக்கு, மூலிகை செடிகளுக்கு, கீரை வகைகளுக்கு, எல்லாருக்குமே எல்லாத்துக்குமே வந்து ஒரு அருமையான ஒரு மருந்து அது. இயற்கை மருந்து. நம்ம வந்து ரசாயன உரங்கள்லாம் விட்டுட்டு ஒரு முறை நம்ம குரு பஞ்சகவ்யத்தை பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக வந்து உடலும் இயற்கையும் மக்களும் ஆரோக்கியத்தோடு இருப்பாங்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.